Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.
மீண்டும் ஒரு சாத்தான் குளத்துல நடந்த சம்பவம் போல இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசுறாங்க.
ஏன்னா சனிக்கிழமை நடந்த ஒரு இன்சிடென்ட் தொடர்ந்து வந்து மக்கள் இன்னைய வரைக்கும் ஒரு போராட்டம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதனைத் தொடர்ந்து நேற்று நைட்டு ரகசியமா, ரொம்ப ரொம்ப ரகசியமா அந்த ஆறு காவலர்களும் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. அவங்க மீது கொலை வழக்கு அந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு அக்யூஸ் அரெஸ்ட் பண்ணும்போது எப்படி அரெஸ்ட் பண்றாங்கன்றதுக்கும் ஒரு போலீஸ் நைட்டோட நைட்டா யாரும் தெரியாம அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் நடந்திருக்கு.
மேம், இன்னொரு விஷயம் சொல்லப்படுது, எஃப்ஐஆர் போடவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க, அது உண்மைதானா?
எஃப்ஐஆர் வந்து அதான் சொன்னேன், நாற்பத்தெட்டு மணி நேரம் வரைக்கும் இதுல எஃப்ஐஆர் போடலன்றதான் ஒரு விஷயமா இருக்கு. இன்னொன்னு இல்ல, ரிட்டன் கம்ப்ளைண்ட்ன்ற மாதிரி ஒரு ஃபேக்டரி காண்பிக்கப்படல, ஓரல் கம்ப்ளைண்ட்ன்ற ஒரு விஷயம் தான் திரும்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அவங்க தம்பி வந்து ராமநாதபுரத்துல வேலை பார்க்குறாரு. அவங்க தம்பி நவீன்குமாருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி போலீஸ் அண்ணனை கூட்டிட்டு போயிருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வர வச்சுட்டு அவர் வீட்டுல இருந்து கிளம்பும்போது போலீஸ் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்து அவங்க ஃபுல்லா சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. திருட நகை எங்க வச்சிருக்கீங்க எங்க வச்சிருக்கீங்கன்னு சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கூடவே நவீன்குமாரையும் கூட்டிட்டு போயிட்டாங்க. அருண்குமார், வினோத்குமார், பிரவீன்குமார் இந்த மாதிரி மூணு பேரையும் கூட கூட்டிட்டு போயிட்டாங்க. கூட்டிட்டு போய் ஸ்டேஷன்ல வச்சு என்கொயரி பண்றன்ற பேர்ல ரொம்ப போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. அடி அடின்னு அடிச்சதுல நவீன்குமாரியும் போட்டு காலு கீழே செம்மையா அடிச்சிருக்காங்க. ஏன்னா அரை மணி நேரம் அடிச்சாங்கன்னு அவங்க தம்பி சொல்றாரு. ஏன்னா அடிக்கிறத பார்த்துட்டாவது வாயில இருந்து உண்மை வராதா அப்படிங்கிற மாதிரி. அந்த மாட்டு கொட்டகைக்கு கூட்டிட்டு போனோடனே நகை இங்க இல்லைன்னொடனே அங்கேயே போட்டு அடி அடின்னு திரும்ப வச்சு அடிச்சிருக்காங்க. இது வந்து எப்படின்னா பல விதமான ஸ்டேட்மெண்ட் இருக்கு. கூட்டிட்டு போய் நான் பார்க்கும்போது கையெல்லாம் கட்டி வச்சு முட்டி போட வச்சு அந்த அண்ணனை அடி அடின்னு அடிச்சிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியும், அதுல அந்த லேடியும் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, போலீஸ் போகும்போது கூட்டி நடக்க வச்சு கூட்டிட்டு போனாங்க, வரும்போது நாலு பேரை தூக்கிட்டு வந்தா ஆட்டோல போகுது.
அடிக்கிறதுக்கு உரிமை இருக்கா?
கண்டிப்பா கிடையாது.
அப்புறம் எப்படி அடிக்கலாம்?
அடிக்கிறதுக்கு இல்லை, எந்த விதமான வார்த்தைகள் உபயோகப்படுத்தி எந்த விதமான துன்புறுத்தலுமே அந்த இடத்துல பண்ணக்கூடாது. இங்க அஜித்குமார் சொன்ன ஒரே விஷயம், ஆமா நகையை எடுத்திருக்கேன் அங்க வச்சிருக்கேன்னு சொன்னது வலி தாங்க முடியாம தான் சொல்லிட்டாருன்றது ஒண்ணு. இது கூட இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்கு அப்புறம் தான் இந்த காவலர்களே கைது நடவடிக்கையே நடந்திருக்கு. அது வரைக்கும் நடக்கல, எஃப்ஐஆர் போடப்படல.
வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
ஸோ தொடர்ந்து ஒரு விஷயம் எல்லா இடங்களையும் பேசப்பட்டுட்டு இருக்கு, Lockup murder. So Madurai Madapuram கோயிலில் டெம்பரவரி செக்யூரிட்டியை வேலை பார்த்த அஜித்குமார் என்பவர் வந்து போலீஸால் துன்புறுத்தப்பட்டு இறந்து போயிருக்கார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. அதையும் தாண்டி ரொம்ப ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் எல்லாராலும் மறக்க முடியாத ஒரு விஷயம், சாத்தான் குளம். மீண்டும் ஒரு சாத்தான் குளம் குளத்துல நடந்த சம்பவம் போல் இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசுறாங்க. அந்த குடும்பமே பயந்து பயந்து நிறைய மீடியா பீப்புள்ஸ் அங்கே போயிருக்காங்க.
குடும்பமே பயந்து பயந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. யாரோ ஒரு ஒரு பெண் வந்து கார் பார்க்கிங் பார்க் பண்ண போன இடத்துல காருக்குள்ள இருந்த நகையை வந்துட்டு அஜித்குமார் எடுத்துட்டதா போலீஸ் வந்து என்கொயரி பண்றதுக்கு கூட்டிட்டு போனதாகவும், அவர் மேல மிளகா பொடியெல்லாம் தூவி அடிச்சு ரொம்ப துன்புறுத்தி அவரை கொண்டு வரும்போதே வெளியே வரும்போதே இறந்து தான் வந்ததாகவும் தகவல் வந்திருக்கு. என்ன நடந்திருக்குங்கிறத மக்களுக்கு தெளிவா சொல்லுங்க.
ஏன்னா சனிக்கிழமை நடந்த ஒரு இன்சிடென்ட் தொடர்ந்து வந்து மக்கள் இன்னைய வரைக்கும் ஒரு போராட்டம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதனைத் தொடர்ந்து நேற்று நைட்டு ரகசியமா, ரொம்ப ரொம்ப ரகசியமா அந்த ஆறு காவலர்களும் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. அவங்க மீது கொலை வழக்கு அந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு அக்யூஸ் அரெஸ்ட் பண்ணும்போது எப்படி அரெஸ்ட் பண்றாங்கன்றதுக்கும் ஒரு போலீஸை நைட்டோட நைட்டா யாரும் தெரியாம அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் நடந்திருக்கு. முதற்கட்டமாக ஒரு ஆறு பேரை வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க இந்த விஷயத்துல. ஓகே, அதாவது இன்னொன்று இதுல என்னன்னா, ஒரு விஷயம் என்கொயரி பண்றாங்கன்னா எய்தர் எஸ்ஐ பண்ணணும் இல்லை இன்ஸ்பெக்டர் பண்ணணும்.
கண்டிப்பா.
பட் இதுல ஸ்பெஷல் டீம்ல அந்த என்கொயரியோட ஹெட்டா இருந்தது ஹெட் கான்ஸ்டபிள். ஸோ அது முதல்ல எப்படி பாசிபிள்?
மேம், இன்னொரு விஷயம் சொல்லப்படுது, எஃப்ஐஆர் போடவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க, அது உண்மைதானா?
எஃப்ஐஆர் வந்து அதான் சொன்னேன், நாற்பத்தெட்டு மணி நேரம் வரைக்கும் இதில் எஃப்ஐஆர் போடலன்றதான் ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல பிரபு, சங்கர மணிகண்டன், ராஜா, ஆனந்த், கண்ணன், ராமச்சந்திரன் இந்த மாதிரி ஆறு காவல் அதிகாரிகள் வந்து உள்ள சஸ்பெண்ட் பண்ணப்பட்டாங்க. இப்போ அவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க. சரி, நீங்கள் ஆஸ் பர் விஷயம் பார்த்தீங்கன்னா rights of an accused person ஒரு கான்ஸ்டியூஷன், பிஎன்எஸ் ஆக்ட், இந்த மாதிரி வந்து எவிடன்ஸ், இந்த மாதிரி ஆக்ட் எதையும் எடுத்துக்கிட்டாலுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள ஒரு பர்சன் அரெஸ்ட் பண்ணாங்கன்னா மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி ப்ரொடியூஸ் பண்ணணும், எஃப்ஐஆர் போட்டு ப்ரொடியூஸ் பண்ணணும்.
கண்டிப்பா நீதிபதி முன்னாடி. ஆமா.
அந்த மாதிரி எதுவுமே இங்கே நடந்த மாதிரி தெரியல. இன்னொன்று இல்லை, ரிட்டன் கம்ப்ளைண்ட்ன்ற மாதிரி ஒரு ஃபேக்டரி காண்பிக்கப்படலை. ஓரல் கம்ப்ளைண்ட்ன்ற ஒரு விஷயம் தான் திரும்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. ஏன்னா இதோட ஃபேக்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அஜித்குமார் அப்படிங்கிறவர் அந்த மடப்புரம் கோவிலில் டெம்பரவரி தற்காலிக காவலராக வந்து இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பிரைவேட் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்லேருந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒரு பர்சன். ஸோ சம்பவம் நடந்த அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு லேடி வராங்க ஆக்சுவலி. அதில் நாற்பத்தெட்டு வயது மதிக்கத்தக்க பெண் நிக்கிதா, அவங்க டாக்டர். தென் எழுபத்தி மூணு வயது அவங்களுடைய தாயார் சிவகாமி. இவங்க ரெண்டு பேரும் வராங்க. அவங்க தாயாரால் நடக்க முடியாததுனால அவங்க வீல் சேர் கேட்டதுனால இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அஜித்குமார் வீல் சேர் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காரு. கொடுத்துட்டு அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க. கோயிலுக்கு போயிட்டு இவர் கையில் கீயை கொடுத்துட்டு போயிருக்காங்க பார்க்கிங்கில் விட சொல்லி. இவருக்கு கார் ஓட்ட தெரியாததுனால அங்கே யாரோட ஹெல்ப்பும் வாங்கி காரை பார்க்கிங்கில் விட்டுட்டு கீயை கொண்டு போய் இவங்க கிட்ட கொடுத்துருக்காங்க. இவங்க அங்கேருந்து கிளம்பி போயிருக்காங்க. போனவங்க கொஞ்சம் தூரம் கழிச்சு தான் இந்த மாதிரி எங்கள் நகையை காணும், பத்து சவரன் நகையை காணும் அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்ததா சொல்லப்படுது. That too oral complaint. Okay, இந்த கம்ப்ளைண்ட் விஷயமா அஜித்குமாரை கூப்பிட்டுட்டு போயிருக்காங்க. அஜித்குமாரோட அம்மா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அப்பா இல்லை, அவங்க தம்பி வந்து ராமநாதபுரத்தில் வேலை பார்க்குறாரு. அவங்க தம்பி நவீன்குமாருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி போலீஸ் அண்ணனை கூட்டிகிட்டு போயிருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வர வச்சுட்டு அவர் வீட்டுலேருந்து கிளம்பும்போது போலீஸ் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்து அவங்க ஃபுல்லாக சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. திருட நகை எங்கே வச்சிருக்கீங்க எங்கே வச்சிருக்கீங்கன்னு சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கூடவே நவீன்குமாரையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அருண்குமார், வினோத்குமார், பிரவீன்குமார் இந்த மாதிரி மூணு பேரையும் கூட கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போய் ஸ்டேஷனில் வச்சு என்கொயரி பண்ணுறன்ற பேரில் ரொம்ப போட்டு அடி அடி நடிச்சிருக்காங்க.
அடி அடின்னு அடிச்சதுல நவீன்குமாரியும் போட்டு காலு கீழே செம்மையா அடிச்சிருக்காங்க. ஏன்னா அரை மணி நேரம் அடிச்சாங்கன்னு அவங்க தம்பி சொல்றாரு. ஏன்னா அடிக்கிறத பார்த்துட்டாவது வாயிலிருந்து உண்மை வராதா அப்படிங்கிற மாதிரி. இவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க தம்பி என்ன சொல்றாரு, எங்க அண்ணன் ஒரு கட்டத்துக்கு மேல வலி தாங்க முடியாம ஆமா நகையை நான் எடுத்து ஒரு இடத்துல வச்சிருக்கேன்னு சொல்லி
வலி தாங்க முடியாம நான் உண்மையை ஒத்துக்கிற மாதிரி சொல்லிட்டாரு.
நகையை எடுத்து வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அது எங்கன்னா கோவில் இருக்கு இல்லையா, அந்த கோவிலுக்கு பின்னாடி ஹெச்ஆர்என்சிக்கு சொந்தமான அந்த கவு ஷெட் இருக்கும் இல்லையா, அந்த மாட்டு கொட்டகைக்கு கூட்டிட்டு போனோடனே நகை இங்க இல்லைன்னொடனே அங்கேயே போட்டு அடி அடின்னு திரும்ப வச்சு அடிச்சிருக்காங்க.
சரி, ஓகே. ஆமா.
இது வந்து எப்படின்னா பல விதமான ஸ்டேட்மெண்ட் இருக்கு. அங்க ஒரு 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 லேடி ஆக்சுவலி அந்த கோயிலுக்கு வெளியே கடைகள் இருக்கும் இல்லையா, அங்கிருந்து ஒரு லேடியும் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கூட்டிட்டு போனதை நான் பார்த்தேன்னு. ஒரு சிறுவனும் அங்கே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பான், கூட்டிட்டு போனதை நான் பார்த்தேன், அதுல ராஜான்னு ஒரு போலீஸ் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான்.
ஆஹா.
கூட்டிட்டு போய் நான் பார்க்கும்போது கையெல்லாம் கட்டி வச்சு முட்டி போட வச்சு அந்த அண்ணனை அடி அடின்னு அடிச்சிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியும், அதில் அந்த லேடியும் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, போலீஸ் போகும்போது கூட்டிட்டு நடக்க வச்சு கூட்டிட்டு போனாங்க, வரும்போது நாலு பேரை தூக்கிட்டு வந்து ஆட்டோல போட்டாங்க.
மேம், இதுல ஒரு கேள்வி இருக்கு மேம். மக்கள் மக்கள் சைடா இருந்து கேட்குறேன். போலீஸ் வந்து என்கொயரிக்குன்னு கூட்டு போறோம், அவங்களுக்கு அடிக்கிறதுக்கு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாம ஒரு ஒரு மனிதனை இப்ப இந்த ஆ எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாலே அடிக்க முடியாது.
எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாலே அடிக்க முடியாது,
ஒரு இடத்துக்கு தேடுறதுக்கு கூட்டிட்டு போறீங்க, அந்த இடத்துல கை காலை கட்டி வச்சு அடிக்கிறதுக்கு உரிமை இருக்கா?
கண்டிப்பா கிடையாது.
அப்புறம் எப்படி அடிக்கலாம்?
அடிக்கிறதுக்கு இல்லை, எந்த விதமான வார்த்தைகளை உபயோகப்படுத்தி எந்த விதமான துன்புறுத்தலுமே அந்த இடத்துல பண்ணக்கூடாது.
அப்புறம் எப்படி அடிக்கலாம்?
அவங்க வேலையை அரெஸ்ட் பண்ணணும், அரெஸ்ட் பண்ணி அப்புறம் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்றதோட அவங்க வேலை. அதுக்கப்புறம் என்கொயரிக்கு நீங்க என்ன பண்ணணும், ஜுடிஷியல் கஸ்டடி தான் எடுக்கணுமே தவிர்த்து போலீஸ் கஸ்டடி கிடையாது.
கண்டிப்பா.
ஏன்னா இங்க போலீஸ் கஸ்டடிக்கும் ஜுடிஷியல் கஸ்டடிக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. இதே தான் ஜெயராஜ் பென்னிங்ஸ் விஷயத்துலயும் நடந்தது இல்லையா. ஸோ இது வரைக்கும் மா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இன்ன நாள் வரைக்கும் இருபத்தி நாலு இந்த மாதிரி லாக்அப் டெத் நடந்திருக்கு. இது எப்படி டெத்துன்னு முடியும்? மர்டர் தானே, லிட்ரலி மர்டர் தானே. ஏன்னா டெத் is something இயற்கையா ஆகிற ஒரு விஷயம் தானே, இல்னஸ்னால. இது எப்படி டெத்து நம்ம
மக்கள் மனதுல எப்படி போகுதுன்னா, போலீஸ் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணுவாங்க, போலீஸ் நினைச்சா நம்மளை கூட்டிட்டு போய் ஒரு கேஸ் போட்டு, ஏன்னா கண்டிப்பா காவல்துறை செய்தாலும் அது தவறு தான்.
காவல்துறை தவறு செய்தாலும் தவறு தான்.
இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அந்த அந்த ஏரியால இருக்க மக்கள்லாம் இதுக்கப்புறம் நம்மளால வந்து நார்மல் சராசரியா வாழ்ற மக்கள் எல்லாம் போலீஸை பார்த்தாலே ஒரு ஒரு பயத்தோட தான் இருப்பாங்க. என்ன என்ன கேஸ் நம்மளை புடிச்சிட்டு போயிருவாங்களோ, என்ன பண்ணுவாங்களோ, இதுக்கப்புறம் அவங்களோட பயம் அதிகரிக்க தானே செய்யும்.
ஏன்னா இதுலயும் நிறைய கேள்விகள் இருக்கு இந்த இடத்துல. ஏன்னா மேஜிஸ்ட்ரேட் என்கொயரி இங்க நடக்குது. அது மட்டும் இல்லாமல் எஸ்பி அவர்கள் வந்து ஆஷிஷ் ராவத் ஸ்பாட்டுக்கு வரும்போது மக்கள் வந்து அங்கே உடலை வாங்க மாட்டோம்னு மறுத்ததா இருக்கட்டும், என்கொயரி கேட்டதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் இதுல என்னன்னா இன்ஸ்பெக்டர் ரமேஷ்குமாரை ஏன் எதுவுமே பண்ணலைன்றது தான் விஷயம் ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஸ்பெஷல் டீம் ஸ்பெஷல் டீம் இப்போ டிஎஸ்பி கீழே வருவாங்கன்னா ஸ்பெஷல் டீம் ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்றாங்கன்னா கண்டிப்பாக பர்மிஷன் இல்லாமல் பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் என்னன்றது தான் இப்போ நிறைய பேரோட கேள்வியா இங்கே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த இரண்டு பெண்களுக்கும் இங்கே நிறைய கேள்விகள் வைக்கப்படுது. என்னன்னா, ஒன்று ஏன் என்னன்னு பார்க்கும்போது அவங்க சொன்ன விஷயம் என்னவா இருக்குன்னா, இல்லை நாங்கள் வந்து எங்கள் அம்மாவுக்கு ஸ்கேன் எடுக்க வந்தோம், ஸ்கேன் எடுக்க வந்ததுனால நகையை கட்டப்பையில போட்டு சீட்டு கார் கடியில் வச்சுட்டோம்னு சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் டாக்டர், ஓகே, உங்கள் அம்மா வந்து ஸ்கேன் மதுரை திருமங்கலத்துலேருந்து வரீங்க, உங்கள் அம்மாவை ஸ்கேனுக்கு தான் கூட்டிகிட்டு வரீங்கன்னு நல்லா தெரியும் அப்படின்னா நகையை வீட்டில் கழட்டி வச்சிருக்கலாங்க.
கண்டிப்பா.
முதல் கொஸ்டின். ரெண்டாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஏன் அந்த நகையை வந்து ஏன் காரில் வைக்கணும், கையோட கோயிலுக்குள்ளே எடுத்துகிட்டு போயிருக்கலாம்.
இதுக்கு பின்னணி ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஓகே. மூணாவது என்ன இருக்குது இது வேணா, சரி முதல்ல நம்ம எங்கேயாவது போயிட்டு வரோம், டக்குன்னு ஒரு பர்ஸையோ எதையோ காரில் விட்டு போயிட்டா முதல்ல வந்து என்ன பண்ணுவோம், பர்ஸ் எடுத்து பார்ப்போமா இல்லையா?
ஏன் நகை இருக்கா இல்லையா நீங்கள் பார்க்கல? ஏன் அதை நீங்கள் ரொம்ப ஃபியூ ஹவர்ஸ் கழிச்சு தான் ஏன் நீங்கள் பார்த்தீங்க? ஏன் அப்போ தான் நீங்கள் ஓரல் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க? ஏன்னா உங்க தம்பி சொன்ன விஷயமே இங்கே என்னவா இருக்குன்னா, நடுவில் கால் பண்ணி போலீஸ் நிஜமாவே நீங்கள் நகை வச்சிங்களான்னு கேட்குறாங்க அந்த இடத்துல. அப்போ அது ஓரல் கம்ப்ளைண்ட் தானே. ஓகே, இங்கே அஜித்குமார் சொன்ன ஒரே விஷயம், ஆமாம் நகை எடுத்திருக்கேன் அங்கே வச்சிருக்கேன்னு சொன்னது வலி தாங்க முடியாம தான் சொல்லிட்டாருன்றது ஒன்று. இது கூட இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்கு அப்புறம் தான் இந்த காவலர்களே கைது நடவடிக்கையே நடந்திருக்கு. அது வரைக்கும் நடக்கல, எஃப்ஐஆர் போடப்படலை. ஏன்னா கிட்டத்தட்ட போஸ்ட்மார்ட்டம்ல பதினெட்டு இடங்கள்ல காயம்னு சொல்லப்பட்டிருக்கு.
போஸ்ட்மார்ட்டத்துல என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு மேம்?
வாயிலெல்லாம் மிளகாத்தூள் இருந்ததாகவும் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு.
கண்ணுல மிளகாத்தூள் இருந்ததாகவும் பிறப்புறுப்புல மிளகாத்தூளை தூவி இருக்கிறதாகவும் தகவல்கள் வந்திருக்கு.
ஏன்னா அது அந்த அளவுக்கு நமக்கு இன்னும் லைக் கன்ஃபார்ம்டான இன்ஃபர்மேஷனாக இல்லை.
ஆ
பட் அந்த பதினெட்டு இடங்கள்ல காயம்ன்றது இருக்கு. என்னன்னா கழுத்து, கை, கால், உள்ள ஸ்கல்ல உள்ள பிளட்டு உறைஞ்சு போயிருக்கு, உள்ள ரத்த இதுக்குள்ள இன்டர்னல் ப்ளீடிங்குமே இருந்திருக்கு. இவ்வளோ விஷயங்களை அனுபவிச்சு தான் இன்னைக்கு அஜித்குமார் வந்து மரணம் அடைஞ்சிருக்காரு அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமாவே இருக்கு இந்த இடத்துல. ஏன்னா கஸ்டடி டெத் அப்படிங்கிறது it's not a easy thing. ஏன்னா அது வந்து அவ்வளோ ஆக்ட் இருக்கு. ஏன்னா ஆர்டிகல் டுவெண்ட்டி படி பார்த்தோம்னா கிரிமினல் கன்விக்ஷன் ஆனவங்களுக்கும் ரைட்ஸ் இருக்கு. ரைட்ஸ் ஆஃப் அன் அரஸ்டட் பர்சனே இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அவங்க வீட்டு ஆளுங்களுக்கு தெரியப்படுத்தணும், எஃப்ஐஆர் போட்டு கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணணும். இதெல்லாம் பண்ணலன்னா அந்த போலீஸ் அஃபிஷியல் தானே. ஏன்னா இங்க போலீஸ் அஃபிஷியல்
எதுக்கு இவ்வளவு அசால்ட்டா இருந்தாங்க காவல்துறை? எதுக்கு இந்த விஷயத்துல இவ்வளவு அசால்ட்டா இருந்திருக்காங்க? என்ன வேணாலும் பண்ணலாம், நம்ம இஷ்டம், என்ன என்ன எப்படி வேணாலும் நடிக்கலாம், ஒரு ஆளை கொல்லலாம் அப்படிங்கிறது எது எதுக்கு இவ்வளவு அசால்ட்டா இருந்தாங்க?
அதுதான் அதுதான் அடுத்த கட்ட என்கொயரியா இருக்க போகுது. ஏன்னா இங்க போலீஸ் அஃபிஷியலுக்கும் இந்த மாதிரி நடக்கும்போது அவங்களுக்கும் பனிஷ்மெண்ட் லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட் வரைக்கும் இருக்கு. அதுதான் லாவுமே சொல்லுது இந்த இடத்துல. ஓகே, அப்படி இருக்கும்போது இது எல்லாமே தான் அடுத்த கட்ட இன்வெஸ்டிகேஷனாகவே இங்கே இருக்க போகுது. என்கொயரி நடத்தும் போது தான் என்ன ஏது இவங்க ஏன் இப்படி பண்ணாங்க, வெறும் ஓரல் கம்ப்ளைண்ட் தான் ரெஜிஸ்டர் ஆச்சா, இதனுடைய மோட்டிவ் என்ன, இந்த அளவுக்கு போகக்கூடிய அவசியம் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு இது அடுத்தடுத்த கட்ட அப்டேட்ல தான் நமக்கு தெரியவே வரும்.
கண்டிப்பா. ஸோ தொடர்ந்து இந்த விஷயத்துல என்ன நடக்குதுங்கிறத மக்களுக்கு சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம்.
கண்டிப்பாக.
நன்றி.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.